கொலை மிரட்டல் வந்தது தீபாவளி லீவுல தொடர்ந்து 3 நாட்கள் வந்து போன்ல வந்து வெவ்வேறு மாநிலத்திலிருந்து வெவ்வேறு நபர்கள் தொடர்பு பண்ணி கொலை மிரட்டல் விடுத்தாங்க. அதுல ஒருத்தர் வந்து ரொம்ப நேரம் என் கூட ஆர்குமெண்ட் பண்ணாரு. அந்த மேடைகள்ல பேசக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டுனாங்க. இதை ஒரு புகாரா வந்து நான் என் வீடு இருக்கிற திருமுருகன் பூண்டி காவல் நிலையத்துல கொடுத்தேன். இதன் அடிப்படையில கடந்த 10 ஆண்டுகளா வந்து பிஎஸ்ஓங்கிற அந்த தனி நபர் பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்க. ஆனா வெவ்வேறு அரசியல் சூழ்நிலைக்காக ஒரு விநாயகர் சதுர்த்தி மேடைகள்ல நாம வந்து அந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசணுங்கிற காரணத்துக்காக போலீஸ் பாதுகாப்பை விலக்கிட்டாங்க சில மாதங்கள். திருப்பி போலீஸ் போட்டாங்க. ஒரு வேடச்சந்தூர்ல ஒரு கடவுள் ஒரு சாமி கும்பிடுறதுக்காக போறோம். ஒரு அபிராமி அம்மன் வழிபாடு திண்டுக்கல் மாவட்டத்துல. இந்த வழிபாட்டுல வந்து கலந்துக்கிட்டோங்கிற காரணத்துக்காக மறிச்சு கைது பண்ணாங்க. அது வரைக்கும் போலீஸ் பாதுகாப்பு இருந்தது. மறிச்சு கைது பண்ணி ஒரு வாரம் பொய் வழக்கு போட்டு சிறையில வச்சிருந்தாங்க.